நல்ல காரசாரமா அட்டகாசமான ஒரு சட்னி. இட்லி தோசைக்கு சரியான காம்பினேஷன். செய்யறது ரொம்பவே easy. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு பிடி அளவுக்கு கலக்காய், அதை வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே தக்காளி ஒரு 3 தக்காளி பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமா புளி சேர்த்துருங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இதுல சேர்த்துருங்க. இப்ப இது கூடவே கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துட்டு கடைசியா கொத்தமல்லி தழையும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்தீங்கன்னா நம்ம சட்னி சூப்பரா ரெடி ஆயிடும். மொத்தமா இந்த சட்னிக்கு 10 பொருள் நம்ம போட்டிருக்கோம். இந்த 10 பொருளை வதக்கி அரைச்சாலே இந்த சட்னி ஈஸியா செஞ்சிடலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு சேர்த்துருங்க. அட்டகாசமான இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.